ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, யார் உன்னிடம் பேச வேண்டும், யாரை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கிறாயோ, இவர் என்னிடம் பேசினால் என் மனதில் உள்ள கஷ்டங்கள் சஞ்சலங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அவரே இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றார். நான் சொல்லும் இந்த மூன்று செல்போன் எண்களில் ஒன்றை மட்டும் தொடு தங்கமே. நாளையே நீ நினைத்த நபரிடமிருந்து உனக்கு நிச்சயம் அழைப்பு வரும். யாரை காண வேண்டும், யாரை பார்க்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ இவ்வளவு கஷ்டப்படும் பொழுது நான் எப்படி உன் அப்பா பார்த்து கொண்டே இருப்பேன்? அதனால்தான் நான் இப்பொழுது உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது தங்கமே. உனக்கு துணையாக எப்பொழுதும் தூணாக எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தும் இப்பொழுது உனக்காக நடக்கப் போகின்றது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேர் பார்த்து வியக்கும் வழியாக நான் பல வழிகளை உனக்காக திறந்து வைப்பேன் தங்கமே. கலங்கி கொள்ளாமல் இரு. நீ என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை நீ. அதனால்தான் நாளையே நீ நினைத்த நபரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டினாயோ, எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ, அவை எல்லாமே உனக்கு ஒவ்வொன்றாக வந்து சேரும். நீ சந்தோஷம் மட்டும் கொள் தங்கமே. உன்னை நான் எப்போதும் விட்டு விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? உன் கவலை தற்காலிகமே தவிர வாழ்க்கை முழுவதும் இருக்காது தங்கமே. உன் மன கவலைகளையும் மன குழப்பங்களையும் மன குறைகளையும் உன் அப்பா நான் தீர்த்து வைப்பேன். இது இந்த சிவன் அப்பாவின் சத்திய வாக்கு. நீ என்னை எப்பொழுதெல்லாம் நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் நீ நினைத்தது அனைத்துமே நடக்க தொடங்கும் தங்கமே. இப்பொழுது உன் துணையை நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்.
அவரிடமிருந்து அழைப்பு வரும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். நாளை விடியல் உன் துணை உன்னை அழைத்து பேசுவார் தங்கமே. நான் சொல்கின்றேன் அல்லவா, இப்பொழுது நிம்மதியாக உறங்கு, உறக்கம் கொள், நன்றாக சாப்பிடு. அனைத்தும் என் கையில் இருக்கின்றது. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.